ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் ஒரு எக் கிரேவி தான் எப்படி பண்ணுறேன்னு பார்க்க போகிறோம். இது வந்து எல்லா டிஃபனுக்கும் சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, ஆப்பம், தோசை அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இது எப்படி பண்ணுறேன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சுடுனாடோன்னா ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். அப்புறம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச ஆனியன், இது வந்து ஒரு 2 ஆனியன் சேர்த்துருக்குறேன். இது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ ஆனியன் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொடுத்துடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய், அது வந்து லைட்டாக கீரிக்கவங்க கீரை இதில் சேர்த்துடலாம். இப்போ வந்து ஆனியன் வந்து நல்லா வதங்கட்டும், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கிட்டு இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் சேர்த்துடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் வந்து நம்ம தக்காளி பழம் சேர்த்துடலாம். இப்போ இது வந்து மீடியம் சைஸில் 2 தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். இப்போ இதுவுமே ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி சேர்த்து கொஞ்சம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த டைமில் வந்து மசாலா வந்து ஒன்று ஒன்றா சேர்த்து கொடுத்துடலாம். மஞ்சள் பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வத்தல் வந்து அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்றாலும் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ 1 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அப்புறம் மல்லி பொடி சேர்த்துக்கோங்க. மல்லிப்பொடி வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஜீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன். இப்போ லாஸ்ட்டாக வந்து கறி மசாலா பவுடர் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி சேர்க்கல, தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இதில் வந்து 2ஆம் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து இதில் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா இருந்து குக் ஆகட்டும். மூடி போட்டு மூடி வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ மசாலா எல்லாம் பச்சை வாசனை போய் ரெடி ஆகட்டும். நம்ம அதுக்கு முன்னாடி வேக வச்ச முட்டையை வந்து உடச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து மசாலா எல்லாம் பச்சை வாசனை எல்லாம் போய் சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்க. இந்த டைமில் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இனி நம்ம உடச்சி வச்ச எக்கை வந்து அதில் சேர்க்க போகிறோம். எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து முழுசாக சேர்க்குறனா முழுசாக சேர்த்துக்கலாம், உடச்சி வெட்டி சேர்க்குறனா வெட்டி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து எக்கு வந்து பாயில் பண்ணி உடைக்கும் போது வேக வச்சுட்டு நம்ம அப்படியே தூக்கி ஆறுறதுக்காக வேண்டி பச்சை தண்ணியில் சேர்க்காம கொஞ்ச நேரம் எக்கை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு ஆற வச்சுட்டு நம்ம உடைச்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த வெள்ளைக்கரு வந்து சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஹார்ட் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணாமல் இந்த மசாலா வந்து கொஞ்சமாக இது பண்ணிக்கோங்க, மேலே எடுத்து வச்சுக்கோங்க இதை மாதிரி. இனி நம்ம எடுத்து வச்ச முதல் பாலில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக முதல் பால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி வந்து கொஞ்சம் லூஸாக வேணும்னா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இன்னும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். சூப்பராக குழம்பு ரெடி ஆயிரும். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, எக் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு. நீங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட திக்காகணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கூட வெயிட் பண்ணலாம். நான் இப்போ ஆப்பத்துக்கு கரெக்டாக செய்திருக்கேன், அதனால இந்த பதத்தில் இருக்கட்டுன்னு அது விட்டாச்சு. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக மல்லி இலை இப்படி தூக்கிக்கோங்க. தூவிட்டு சர்வ் பண்ணிடலாம். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.